You participate in the Olympics. The Longfellowனுடைய கவிதை நான் படிச்சது. The heights by great men reached and kept were not attained by sudden flight. When their companions slept, they were toiling upward in the night. உயர்ந்த சிகரங்களுக்கு சென்றவர்கள் திடீரென்று இடத்துக்கு வந்துவிடவில்லை. அவர்களின் சகாக்கள் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் இரவெல்லாம் உழைத்து விழித்து உழைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த மாரத்தான் ஏன் வந்தது தெரியுமா? Before Christ four ninety B C, before Christ, இயேசு பிறப்பதற்கு நானூத்தி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு மாரத்தான் பேட்டில் கிரீக்ஸ் ஏத்தன்ஸ் ஜெயிச்சது. ஜெயிச்சதுனால அதை கொண்டு வந்து தகவலை சொல்வதற்கு இருபத்தி ஆறு மைல் முன்னூத்தி அறுபத்தஞ்சு புள்ளி முன்னூத்தி அறுபத்தஞ்சு இப்ப நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பிடிப்பிடிஸ் என்பவன் ஓடி வந்து ஏத்தன்ஸ்குள்ளே நுழைந்து we have won the battle, நாம் ஜெயித்து விட்டோம் மாரத்தான் பேட்டில் என்று சொன்னான். இதனால் தான் மாரத்தான் என்ற பெயர் வந்தது. இந்த மாரத்தான் பேட்டில் பிபோர் கிரைஸ்ட், அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து இது ஒலிம்பிக்கில் அங்கீகரிக்கப்பட்ட மாரத்தான். பசியோடும் பட்டினியோடும் இருக்கக்கூடிய கருப்பர் நாடுகளில் தான் வெற்றி பெற்று வருகிறார்கள். பட்டினி கிடக்கிற நாடுகளில் இந்த நாள் பௌர்ணமி, ஃபுல் மூன் டே. இன்னைக்கு பௌர்ணமி, முழு நிலவு. உங்கள் வாழ்க்கையில நீங்க எல்லாரும் உங்க அப்பா அம்மாவுக்கு கனவுகளை நனவாக்கி நல்ல பேரும் புகழோட எல்லா துறைகளையும் மேல வரணும். இந்த நாட்டை பாதுகாக்கிற பொறுப்பு இனி எதிர்காலத்தில் உங்களிடம் தான் இருக்குது. எனக்கெல்லாம் அட் the most இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் இருப்பேன் மேக்சிமம். உங்க காலம் இன்னும் நிறைய இருக்கு. உங்களை பற்றிய கவலையில தான் நான் வந்து இந்த மது நம்ம நாட்டை அழிக்குது, ஒழுக்கத்தை கெடுக்குது, வருமானத்தை கெடுக்கு. எத்தனை பெண்கள் கண்ணீர். நான் நடைபயணம் போனேன் மது எதிர்த்து மூவாயிரம் கிலோமீட்டர் நடந்தேன். தாய்மார்கள், ஏழை தாய்மார்கள் கண்ணீரும் கம்பளையுமா வந்து, ஐயா இந்த சாராய கடையை மூடுங்கய்யா, என் பிள்ளையும் கெட்டு கெட்டு போவாயா, புருஷன் குடிச்சு போட்டு வந்து அடிக்கிறாயா, சம்பாதிச்சதெல்லாம் அவங்களுடைய கடையில போடுறாயா. நான் அந்த குடிக்கிறவனை கூப்பிட்டு கேட்டேன், எப்பா குடியை நிறுத்திருன்னு. ரெண்டு பேர் சொல்றான், அண்ணன் மதுவை ஒழிக்க சொன்னாரு, குடிச்சே ஒழிக்கணும்னா முடிவு பண்ணிட்டேன். மது ஒழிக்க சொன்னார்ல, கூட ரெண்டு பாட்டில சாப்பிட்டு மதுவை குடித்தே ஒழிச்சிருன்னு கொஞ்சம் பேர் கிளம்பிட்டான். இன்னொருத்தன் சொல்றான், அண்ணன் கடை இருக்க போய் தானே நான் குடிக்க போறேன்.